Welcome to Aki classroom. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரெண்டாம் வகுப்பு கணக்கு ஒர்க் புக்கில் ஃபிஃப்த் யூனிட்டுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். திருப்புதல். கொடுக்கப்பட்டுள்ள படங்களை எண்ணி எண்ணிக்கையும் எண் பெயரையும் எழுதுக. ஒன்று அவங்களே செஞ்சுட்டாங்க. இப்போ அடுத்தது நம்ம என்ன எழுதுகிறோன்னா எண்றோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு பத்தொன்பது பத்தொன்பது. அடுத்தது ரெண்டு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதிமூணு இருக்குது, பதிமூன்று. அடுத்து பதினெட்டு இருக்குது, பதினெட்டுன்னு போட்டு எண் பெயர் இருக்கிறதுல எண் எழுத்தால் எழுதியிருக்கோம். பன்னிரெண்டு. இது எண்ணூறுன்னு சொல்லுவாங்க, இது எண் பெயர் இப்படி எழுதுறது. சரியா? இதை ஒன்று ஒன்றா நீங்கள் எண்ணிக்கலாம், இல்லைன்னா நல்லா இதில் நம்பர் இப்படி போட்டுகிட்டே வரலாம். ஒன்று ரெண்டுன்னு போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா மறக்காது. அடுத்து சட்டையில் உள்ள எண்களுக்குரிய எண் பெயர். இங்கே எண் கொடுத்துருக்காங்க, அதோட எண் பெயரை எழுதணும். முப்பத்தி ஒன்று முப்பத்து ஒன்று, ஐம்பத்தெட்டு ஐம்பத்து எட்டு, எண்பத்து ஒன்பது, அறுபத்து ஐந்து. சரியான விடையை வண்ணமிடுக. இங்கே கேட்ட கொஷினுக்கு தகுந்த மாதிரி ஆன்சர்ஸை அந்தாண்ட வண்ணமிடணும். இருபதை விட சிறிய எண் பத்தொன்பது, அதை வண்ணமிட்டிருக்கோம். அடுத்து பதினேழை விட பெரிய எண் பத்தொம்போது, நாற்பத்தி ரெண்டை விட சிறிய எண் நாற்பத்து ஒன்று, பத்துக்கு சமமான எண், சமமான எண்ணா அதே நம்பர் தான். இருபத்தி எட்டை விட சிறிய எண் இருபத்து ஆறு, முப்பத்தி ஐந்தை விட பெரிய எண் முப்பத்து ஒன்பது, நாற்பத்தி ஒன்றுக்கு சமமான எண், சமமான எண்ணா அதே நம்பரை தான் போடணும். அடுத்து சரியான விடையை வண்ணமிடுக. ஐம்பத்தி ஆறை விட சிறிய எண் ஐம்பத்து ஒன்று, எழுபத்தி இரண்டை விட பெரிய எண் எழுபத்தி ரெண்டை விட பெருசாக இருக்கணும், அதனால் இது என்னது எழுபத்து நான்கு. அறுபத்தி ஒன்பதை விட சிறிய எண் அறுபத்து எட்டு, எண்பத்தி எட்டுக்கு சமமான எண், சமமான எண்ணுனாலே அதே நம்பர் தான் எண்பத்து எட்டு. தொண்ணூற்றி ஐந்தை விட சிறிய எண்ணா தொண்ணூற்று நான்கு, அறுபத்தி இரண்டை விட பெரிய எண் அறுபத்து மூன்று, ஐம்பத்தி ரெண்டுக்கு சமமான எண்ணா, சமமான எண்ணுனாலே இங்கே என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதே நம்பர் தான் இங்கே எழுதிக்கணும். எண்களை ஏறு வரிசையிலும் இறங்கு வரிசையிலும் எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே கொடுத்துருக்க நம்பரில் ஃபஸ்ட்டு ஏறு வரிசைனா இருக்கிறதுலையே சின்ன நம்பர்லேருந்து எழுதணும். இப்போ இப்போ ஏறு வரிசைனா மெத்த படிக்கட்டில் நம்ம ஏறுறதை ஞாபகம் வச்சுக்கணும். மாடி படிக்கட்டில் ஏறும்போது ஃபஸ்ட்டு உயரம் குறைவாக இருக்கும், அதுக்கப்புறம் மேலே போக போக உயரம் அதிகரிச்சுட்டே போகும். அது மாதிரி ஏறு வரிசைனா இருக்கிறதுலையே சின்ன நம்பர் முதல்ல எழுதணும், அதை விட கொஞ்சம் பெரிய நம்பர், அதை விட கொஞ்சம் பெரிய நம்பர்னு அப்படி எழுதிட்டு போகணும். ஏறு வரிசை இங்கே ஒன்று வந்து அவங்களே செஞ்சு காமிச்சிருக்காங்க. ஏறு வரிசை. இறங்கு வரிசைனா மேலேருந்து கீழே இறங்கும், ரொம்ப உயரமான இடத்துலேருந்து கீழே இறங்கும். அது மாதிரி ரொம்ப பெரிய எண் தான் இறங்கு வரிசையில் முதல்ல வரும். ஒன்பது எட்டு ஆறு நாலு மூணு. ஓகேவா? இப்போ அதே மாதிரி இந்த நம்பருக்கு ஏறு வரிசைனா இருக்கிறதுலே சின்ன நம்பர் பதினெட்டு இருபது இருபத்தி மூணு முப்பத்தி எட்டு நாற்பத்தி நான்கு. இறங்கு வரிசைனா முதல்ல பெருசுலேருந்து வரணும், பெருசுலேருந்து சின்ன நம்பருக்கு வரணும். நாற்பத்தி நாலு முப்பத்தி எட்டு இருபத்தி மூணு இருபது பதினெட்டு.
அடுத்து இந்த வரிசைக்குன்னா ஏறு வரிசை பதினாறு, இருபத்தி நான்கு, முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பத்தெட்டு. இறங்கு வரிசைனா பெரிய நம்பர்லேருந்து நாற்பத்தெட்டு, முப்பத்தஞ்சு, முப்பது, இருபத்தி நாலு, பதினாறு. அதே தான் அடுத்த செட்டும் எண்களை ஏறு வரிசையிலும் இறங்கு வரிசையிலும் எழுதுக. இதில் வந்து இருக்கிறதுலையே சின்ன நம்பர் வந்து ஏறு வரிசை அவங்களே செஞ்சு காமிச்சிட்டாங்க. இறங்கு வரிசைனா இருக்கிறதுலே பெரிய நம்பரை தான் எடுத்து முதல்ல எழுதணும். அப்போ தொண்ணூற்றி எட்டு, எண்பத்தொம்போது, எழுபத்தொம்போது, அறுபது, ஐம்பத்தாறு. அடுத்த செட்டில் சின்ன நம்பர் வந்து முப்பத்தி எட்டு, அதோட கொஞ்சம் பெரிய நம்பர் அப்படி எழுதிட்டு போகணும். இறங்கு வரிசைனா பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பருக்கு வரணும். அடுத்து எண்களை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தி ஈரிலக்க எண்களை உருவாக்குக. அதாவது இந்த நம்பரை வந்து திரும்ப திரும்ப நம்ம பயன்படுத்தி ஈரிலக்க எண்களை உருவாக்கலாம். அதுக்கு அவங்களே ஒரு எடுத்துக்காட்டு செஞ்சு காமிச்சிட்டாங்க. ரெண்டு எட்டு நாலு ரெண்டு அட்டையும் வச்சு என்னென்ன எண்ணெலாம் உருவாக்க முடியுமோ அதை அவங்க போட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ரெண்டு ஐந்து இதை ரெண்டையும் வச்சு என்னென்ன நம்பர் உருவாக்கலாம். ஃபஸ்ட்டு இது ரெண்டும் இருக்கிற மாதிரியே போட்டால் இருபத்தைந்து, அடுத்து மாற்றி போட்டால் ஐம்பத்தி ரெண்டு. ஒரு அட்டையை ரெண்டு தடவை இதை பயன்படுத்திக்கலாம். அப்போ ரெண்டு இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஐந்து. ஓகேவா? அடுத்து ஒன்று ஆறு பதினாறு அறுபத்தொன்று ஆறு ஆறு அறுபத்தாறு பதினொன்று. அடுத்து எழுபத்து அஞ்சு ஏழு அஞ்சு வந்து எழுபத்தைந்து ஐம்பத்தேழு எழுபத்தேழு ஐம்பத்தி ஐந்து. அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள எண்களை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தி உருவாகும் அனைத்து ஈரிலக்க எண்களையும் எழுதி அட்டவணையை நிறைவு செய்க. இந்த ரெண்டு நம்பரையும் என்ன பண்ணணும், எழுதி என்னென்ன உருவாகும், திரும்ப திரும்ப எழுதி என்னென்ன நம்பர் உருவாகுமோ அதை எடுத்து எழுத சொல்கிறாங்க. அதில் மிகப்பெரிய எண் எது, மிகச்சிறிய எண் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ ரெண்டு அஞ்சு இது ரெண்டையும் பயன்படுத்தி என்னென்ன வரும், இருபத்தைந்து ஐம்பத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் ஐம்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இதில் இருக்கிறதுலே மிகப்பெரிய என்னென்னா ஐம்பத்தஞ்சு, மிகச்சிறிய என்னென்னா இருபத்தி ரெண்டு. அதே மாதிரியே ஒன்று ஒன்பது இது ரெண்டையும் பயன்படுத்துறதுல பத்தொன்பது தொண்ணூற்றி ஒன்று பதினொன்று தொண்ணூற்றி ஒன்பது. பெரிய என்னென்னா தொண்ணூத்தொம்பது, சிறிய என்னென்னா பதினொன்று. இதில் இந்த வரிசையில் இருக்கிறதுல எது பெரிய நம்பரோ அதை தான் எடுத்து எழுதணும். அடுத்து முப்பத்தி மூணு எட்டு இந்த ரெண்டு நம்பரையும் வச்சு உருவாக்கக்கூடிய எண்கள் முப்பத்தெட்டு எண்பத்தி மூணு முப்பத்தெட்டு சாரி முப்பத்தி மூணு எண்பத்தி எட்டு. இதில் வந்து எண்ணை வச்சு உருவாக்கக்கூடியதில் மிகப்பெரிய எண் எண்பத்தி எட்டு, சிறிய எண் முப்பத்தி மூணு. அடுத்து ஆறு மூணை வச்சு பயன்படுத்துறதுல அறுபத்தி மூணு முப்பத்தாறு அறுபத்தாறு முப்பத்தி மூணு. இந்த வரிசையில் பெரிய எண் அறுபத்தாறு, சிறிய எண் முப்பத்தி மூன்று. ஐந்து ஏழை வச்சு பயன்படுத்தணும்னா ஐம்பத்தேழு எழுபத்தஞ்சு எழுபத்தேழு ஐம்பத்தஞ்சு. அதில் மிகப்பெரிய எண் எழுபத்தேழு, மிக சிறிய எண் ஐம்பத்து அஞ்சு. அடுத்து சரியான வ விண்ணையை வண்ணமிடுகன்னு சொல்லியிருக்காங்க. இதை ரெண்டையும் கூட்டி என்ன ஆன்சர் வருமோ அதை வண்ணம் வண்ணமிடணும். ஃபஸ்ட்டு ஒன்று அவங்க செஞ்சு காமிச்சிட்டாங்க. இப்போ நம்ம அடுத்தது செய்ய போகிறோம். இருபத்தி மூணும் இருபத்தி ஏழையும் கூட்டினா ஐம்பது, பதினாலும் இருபத்தி எட்டும் கூட்டினா நாற்பத்தி இரண்டு, பத்தொம்போதும் பதினஞ்சும் கூட்டினா முப்பத்தி நான்கு, பத்தும் இருபத்தாறும் கூட்டினா முப்பத்தி ஆறு, பதினெட்டும் இருபத்தஞ்சும் நாற்பத்தி மூணு.
அடுத்து நாற்பத்தி ஆறு நாற்பத்தி அஞ்சு அது அவங்களே வண்ணமிட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம ஐம்பத்தி மூணு முப்பத்தி ஏழு தொண்ணூறு, அறுபத்தி நாலு இருபத்தி எட்டு கூட்டினா தொண்ணூற்றி ரெண்டு, எழுபத்தி அஞ்சு பத்தொம்போதையும் கூட்டினா தொண்ணூற்றி நாலு, ஐம்பத்தி ஏழு முப்பத்தி நாலையும் கூட்டினா தொண்ணூற்று ஒன்று, எழுபத்தி எட்டையும் பதினஞ்சையும் கூட்டினா தொண்ணூற்றி மூணு.